அனைவருக்கும் வணக்கம் ஆர்எம் பி த கிங் மேக்கர் த டாக்குமெண்ட்ரி இதில் வந்து அவரை பற்றி பேசுறதில் வந்து எனக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சி அது வந்து இந்த பாஷா விழாவில் வந்து ஹண்ட்ரட் டேஸ் விழாவில் வந்து அவர் வந்து ஸ்டேலே இருந்தார் ப்ரொடியூசராக அந்த வெறிகுண்டு கலாச்சாரத்தை பற்றி நான் பேசுனேன் எனக்கு வந்து அவ்வளோ வந்து அவ்வளோ பேசியிருக்க அவரை வச்சுட்டு மினிஸ்டராக வச்சுக்கிட்டு அதை பற்றியும் நான் பேசக்கூடாது அந்த அளவுக்கு வந்து அப்போது வந்து எனக்கு ஒரு தெளிவோ இல்லை நான் ஒரு ஏதோ இல்லை அதை பற்றி பேசிட்டேன் அது பேசின பிறகு அதை தெரிஞ்ச பிறகு அப்போ வந்து ஒரு ஏடிஎம்கீழே வந்துட்டு ஒரு மினிஸ்டராக இருந்தார் புரட்சி தலைவி ஜெயலலிதா அவருக்கு வந்து அவர் வந்து அந்த பதவியிலேருந்தே அவர் தூக்கிட்டாங்க மினிஸ்டர் பதவியிலேருந்து தூக்கிட்டாங்க எப்படி அது நீங்கள் வந்து ஸ்டேஜில் இருந்துட்டு ரஜினி வந்து வெடிகுண்டுகளை பற்றி அந்த மாதிரி கவர்மெண்ட் எகேன்ஸ்டாக பேசினா எப்படி நீங்கள் வந்து சும்மா இருக்க முடியும்னு சொல்லி அவங்க வந்து தூக்கிட்டாங்க அது தெரிஞ்ச உடனே எனக்கு வந்து அப்படியே வந்து எனக்கு ஆடி போச்சு எனக்கு என்னடா என்னாலே தான் இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நைட்டெல்லாம் எனக்கு தூக்கம் வருது ஃபோன் பண்ண நைட் அங்கே யாரும் எடுக்கல மார்னிங் வந்து ஃபோன் எடுக்கும்போது இந்த மாதிரி தான் எக்ஸ்ட்ரீம்லி சாரி சார் இந்த மாதிரி பண்ணி ஆயிடுச்சு என்னாலே தான் ஆச்சுன்னு சொன்னால் அவர் வந்து ஒன்றுமே நடக்காத மாதிரி ஏ அதே நீங்கள் விடுங்க நீங்கள் அதை பற்றி ரிசீவ் பண்ணுறீங்க அதுவே என்ன அது ஐயையா நீங்கள் மனசுலேயே வச்சுக்க வேண்டாம் நீங்கள் விட்டுடுங்க நீங்கள் நீங்கள் சந்தம் ஹாப்பியா இருங்க ஆ ஏதோ ஷூட்டிங்கு அப்படின்னு சில சாதாரணமா கேட்குறாங்க எனக்கு வந்து அந்த தெலும்பு வந்து எப்போவுமே எப்போவுமே அது போகாதங்க போகலை ஏன்னா நான் தான் கடைசியா பேசினது நான் கடைசியில பேசின பிறகு அது எப்படி மைக்க பிடிச்சி வந்து அவர் பேச முடியும் ஸோ மதிப்புக்குரிய சிஎம் ஜெயலித அவங்களுக்கு எதிராக நான் வந்து ஒரு குரல் கொடுக்கறதுக்கு வந்து சில காரணங்கள் இருந்தால் கூட இந்த காரணம் ரொம்ப முக்கியமானது அதுக்கப்புறம் அவர்கிட்ட நான் சொல்லியிருந்தேன் ஃபோனில் நான் மீண்டும் வந்து ஒரு கிட்ட நான் வந்து பேசிட்டா இதை பற்றி சொல்லும் போது ஐயோ அந்த அம்மா வந்து முடிவுத்த சேஞ்ச் பண்ண மாட்டாங்க நீங்கள் பேசி உங்கள் மரியாதை வந்து இழுக்க வேண்டாம் அப்படி நீங்கள் சொல்லி நான் அங்கே போய் சேர வேண்டிய அவசியமும் இல்லை நீங்கள் விட்டுடுங்க சொன்னாங்க அந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய மனிதர் கிங் மேக்கர் ரியல் கிங் மேக்கர்